Hi hunters, நான் தான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். மறக்காமல் Hunting with Vignesh சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க, இன்னைக்கு வந்து புதன்கிழமை vlog தான் hunters பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னப்பா சொல்லுங்க.
இன்னைக்கு வியாழக்கிழமை, மழை வேற பெஞ்சிருக்கு.
ஆமாம், சொல்லுங்க.
கிளைமேட் சரியில்லை.
என்னண்ணா ஹண்டர்ஸ் அண்ணன் நம்மளை கூப்பிட்ருக்காப்புல, என்னன்னு கேட்டுட்ருப்போம்.
சரிங்க.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
சொல்லுங்க.
வியாபாரமும் ஒன்றும் இல்லை.
சொல்லுண்ணே.
என்ன வேணும்?
கூப்பிட்டாரா என்னப்பா காலையிலேயே என்ன வம்புழுத்துருக்கீங்க?
வானத்துல உள்ள ஸ்டாரை மட்டும் எண்ணிக்கிட்டே கிடக்குறேன்.
அதான் நான் எடுக்கிறேங்க என் சேனலுக்கு. உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, என் சேனல்லாம் பார்க்குறீங்களா? என் வீடியோலாம் பார்க்குறீங்களா?
ஓனருக்குலாம் அனுப்பிட மாட்டாரு, அப்படியே யூடியூப்ல அப்லோடு பண்ணிடுவாப்ல.
எஸ், மீடியம் பார்ப்போம் ஹண்டர்ஸ். கொஞ்சம் பெரிய பாறை. ஹண்டர்ஸ் நம்மளுக்கு இன்னைக்கு பாறை லோடு தான் ஹண்டர்ஸ் வந்திருக்கு. ஹண்டர்ஸ் கீரிப்பிள்ளை வந்திருக்கு ஹண்டர்ஸ். ரெண்டு நாள் அவங்க ஏரியா திருவிழா ஹண்டர்ஸ், அதான் இன்னைக்கு வந்திருக்கு.
எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டுன்னு வந்துடுறோம்.
சீக்கிரம் சட்டு முட்டுன்னு வாங்க, எங்கேயே வெயிட் பண்றேன்.
ஹண்டர்ஸ் ரீட்டைல் போட்டாச்சு ஹண்டர்ஸ். பாறை இருக்குது, நண்டு இருக்குது, படையப்பா நகரம் இருக்குது, கடல் ராட்டு இருக்குது, வளர்ப்பு ராட்டு இருக்குது, கடல் பாறை இருக்குது, கண்ணூலி இருக்குது ஹண்டர்ஸ்.
இன்னைக்கு மீன் வெட்டுறது ஹண்டர்ஸ் அரசு மாமா.
இந்த நாள் வரை
ஆனால் அவர் பேச காட்ட விருப்பப்படல, அதனால பேசி நீ காட்டலை. ஹண்டர்ஸ் இன்னைக்கு நம்ம மீன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் ஆனால் ஊளி இருக்குது, வளையப்பாங்கிற சங்கரா மீன் இருக்குது, தேங்காய் பாறை இருக்குது, டேம் பாறை இருக்குது,
அதோட எடுத்துக்கலாமே, வானே இதை எடுத்துட்டு போய் கொடுத்துடலாம்.
மன்னாராட்டு இருக்குது, கடல் ஆட்டு இருக்கு ஹண்டர்ஸ்.
இதெல்லாம் செக் வருங்க. அப்படி பேசலாம், 5 பேச ஒரு இல்லைனாலும் ஒன்றும் தெரியாது. என்ன உடனே பணம் முடிச்சுட்டு இருக்காப்ல, இது வேலைக்கு போயிட்டு ஐயோ.
ஹண்டர்ஸ் நம்ம இப்ராஹிம் மாமா கடையில் இருக்கோம். இன்னைக்கு இவர் கடை தான் ஹண்டர்ஸ் விலாகு. ஹண்டர்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க ரெண்டாவது நாள் வீடியோ ஹண்டர்ஸ். நம்ம கடை கொஞ்சம் வெள்ளனே முடிஞ்சு ஹண்டர்ஸ். ஏன் நல்லா திண்டுக்கல்ல லைட்டாக மழை தூரிட்டு தான் இருக்கு ஹண்டர்ஸ். ஹண்டர்ஸ் வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு ஹண்டர்ஸ். வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன் புதன்கிழமை விளாக் தான் பார்க்குறீங்க அப்படின்னு. பட் ஆனால் நீங்கள் வெள்ளிக்கிழமை அந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க, ஈவினிங் போல் பார்ப்பீங்க. மீனை வளர்க்க ரொம்ப வரத்து ரொம்ப கம்மியாக தான் ஹண்டர்ஸ் இருக்குது. வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. நம்ம சனி ஞாயிறு வியாபாரம் இடையில இருக்க எல்லா வியாபாரத்துலேயும் எவ்வளோ பெட்டி இறக்கி வச்சு ஒவ்வொரு பெட்டியும் காட்டிக்கிட்டு இருப்பேன். பட் ஆனால் இன்றைக்கி வெறும் பாறை சும்மா 2 பெட்டி 3 பெட்டி தான் வச்சு நம்ம வியாபாரம் பார்க்குற மாதிரி வீடியோ பார்த்துருப்பீங்க. அதனால மீன் ரொம்ப டிமாண்டாக இருக்குது ஹண்டர்ஸ். இந்த சனி ஞாயிறுலாம் உங்களுக்கு எடுக்கிற வீடியோ சாட்டர்டே வந்து ஒரு வீடியோ உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் போட ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா சாட்டர்டே சண்டே சேர்த்து உங்களுக்கு சண்டே ஈவினிங் உங்களுக்கு அடுத்த வீடியோ வரும் ஹண்டர்ஸ். மறக்காமல் ஹண்டிங் வித் விக்னேஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் தான் உங்கள் Samrat Vignesh. Bye hunters, bye. இனிமேல் ரெகுலராக உங்களுக்கு வீடியோ வந்துடும் ஹண்டர்ஸ். முடிஞ்ச அளவு உங்களுக்கு ஒரு வீடியோ நான் எங்களை தினமும் உங்களுக்கு நான் போட ட்ரை பண்ணுறேன். அப்படின்னா 2 நாளைக்கு ஒரு தடவை கம்பல்சரி உங்களுக்கு வீடியோ வந்துடும் ஹண்டர்ஸ். பாய் ஹண்டர்ஸ், பாய். மழை பெஞ்சிட்டு இருக்கு, சேஃப்டியாக இருங்க. நான் தான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். மறக்காமல் ஹண்டிங் வித் விக்னேஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye hunters.
வரட்டா.